முன்னேற்ற கழகத்திலே நடைபெறுவது மாண்புமிகு தமிழக முதல்வர் மீது இயக்கத்தில் உள்ள ஒவ்வொரு தொண்டனும் வைத்திருக்கின்ற அன்பு, பாசம், அவருடைய வழிகாட்டுதலால் நடைபெற்று கொண்டிருக்கின்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் இருந்தாலும் இடையிலே முதல்வர் பிறந்த நாளை முன்னிட்டு கடந்த மாதம் இருபதாம் தேதி அமுதக்கரங்கள் என்ற தலைப்பிலே நம் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய அருமை துணைவியார் நம் அன்னியார் அவர்கள் துவக்கி வைத்த அமுதகரங்கள் நிகழ்ச்சி பிப்ரவரி இருபதாம் தேதி தொடங்கி இன்றைக்கு நாற்பத்தி மூன்றாவது நிகழ்வாக அம்பத்தூரிலே வெற்றிகரமாக முடிந்திருப்பதற்கு காரணமாக இருக்கின்ற கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றத்துக் கழகத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் மாவட்ட கழக செயலாளர் முறையில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நன்றி எதற்கென்றால், ஆண்டு முழுவதும் அந்த நிகழ்வை நடத்துவோம் என்று உறுதியேற்றிருக்கின்றோம். அந்த உறுதி மாவட்ட செயலாளர் என்ற தனிப்பட்ட நபருக்குண்டானதல்ல. கிழக்கு மாவட்டத்திலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் கழக உடன்பிறப்புகளுக்கும் உண்டான உறுதி அந்த ஓராண்டை நிச்சயம் நடத்துவோம் என்பதற்காகத்தான் அனைத்து கூட்டங்களிலும் அதை ஒரு மையப்பொருளாக வைக்கின்றேன். அதைத் தொடர்ந்து முதல்வர் நிகழ்ச்சிக்கு இன்றைக்கு கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகள் பெருமை சேர்த்திருக்கின்றார்கள் என்றால், முதல்வர் பிறந்த நாளை நம்முடைய கிங்ஸ்லி அவர்களோட பேசும்போது நலத்திட்ட உதவிகள் இங்கு மாத்திரம்தான் நடக்கிறதா என்றால், இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இயக்கத்தோழர்கள் உயர்த்து உழைத்து சம்பாதித்த பணத்தில் தங்களால் முடிந்த அளவிற்கு தன்னுடைய தலைவர் புகழ் பாட வேண்டும், அவர் நீடூடி வாழ வேண்டும் என்பதற்காக அனைத்து பகுதிகளிலும் நலத்திட்ட உதவிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. அது ஒரு புறம் என்றாலும், கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திலே கலைக்களம் என்ற ஒரு தலைப்பிலே முதல்வர் அனுமதியோடு முதல்வருடைய தொகுதியில் ஐநூறு கலைஞர்கள் பங்கேற்ற, இருபத்தி ஐந்து சுய உதவிக் குழுக்கள் பங்கேற்ற நூற்றுக்கும் மேற்பட்ட உணவு வகைகளோடு அந்த மூன்று நாள் திருவிழா என்பது தமிழகத்தில் எங்கும் நடைபெறவில்லை என்பதை மார்த்தட்டி சொல்லிக்கொள்ள முடியும். அது ஒரு வரலாறு. அந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் கொளத்தூர் தொகுதியை சார்ந்த கழக நிர்வாகிகள் என்பதை மீண்டும் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். அதைத் தொடர்ந்து தமிழ் மகள் என்ற ஒரு நிகழ்வு, அது இந்த எழுபத்தி மூன்று நிகழ்விலே இல்லை, ஒரு முன்னெடுப்பு. நம்முடைய அன்பிற்கினிய சென்னை பெருநகரத்துடைய மேயர் பிரியா அவர்களும் மாநகரத்திலே உள்ள நம்முடைய மாவட்டத்துக்குள்ள உட்பட்ட மண்டல குழு தலைவர் சரிதா, அதேபோல் நம்முடைய மாவட்டத்துடைய இள மகளிரணி அமைப்பாளர் சுதா தீனதயாளன், தொண்டரணி அமைப்பாளர் நம்முடைய அன்பு தங்கை ராஜேஸ்வரி போன்ற அனைத்து மாநகர உறுப்பினர்களும் ஒன்று சேர்ந்து எடுத்த நிகழ்வு இதுவரையில் சென்னை மாவட்டத்திலே வரலாறு படைத்த ஒரு நிகழ்வாக அந்த நிகழ்வு நடந்ததென்றால், அதற்கு காரணமாக இருந்த பெண்களை இந்த நேரத்தில் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்களை மேயர் தலை பிரியா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு நல்கிய அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். அந்த நிகழ்ச்சியை ஒரு சாதாரணமாக வடிவமைத்து விடலாம் என்றுதான் எண்ணியிருந்தோம். பதினெட்டு கல்லூரிகளை ஒருங்கிணைக்க முயற்சித்தோம். அந்த பதினெட்டு கல்லூரியிலிருந்தும் நூறு பேர்களை அழைத்திருந்தோம். சிஸ்டமேட்டிக்காக வருகின்றவர்களை ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய சொல்லியிருந்தோம். அது நூறு, நூற்றி இருபத்தைந்தை தாண்டி நூற்றி ஐம்பதை தாண்டி ஆயிரத்தி எட்நூறு பேர் கலந்து கொள்வார் என்ற நிலை மாறி மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகள் மாத்திரம் பங்கேற்றார்கள். பதினெட்டு தலைப்புகள். அந்த பதினெட்டு தலைப்புகளும் அவர்கள் ஆற்றிய உரைகள் ஒவ்வொன்றும் மாண்புமிகு தமிழக முதல்வருடைய புகழை புகழுக்கு புகழ் சேர்க்கின்ற கொடியை உயர்த்தி பிடித்த வாசகங்கள். அதில் ஒரு அருமையான புகைப்பட கண்காட்சியை வைத்திருந்தோம். திராவிட மாடல் நாயகனுடைய பெண்களுக்காக அவர் எடுத்த முன்னேற்பாட்டான ஒரு சில திட்டங்களை அதில் வைத்திருந்தோம். அந்த பதினெட்டு பேர்களுக்கும் சிறப்பு பரிசுகளை வழங்கி தமிழ் மகள் சிலையை பரிசாக அளித்து ஒன்று இரண்டு மூன்று என்பவர்களுக்கு சிறப்பு பரிசையும் தந்து அந்த பதினெட்டு கல்லூரியை சார்ந்த அன்பிற்கினிய முதல்வர்களையும் அழைத்து பெருமைப்படுத்தி மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுடைய இயக்கத்திலே இருப்பவர்கள் பண்பாளர்கள் வருகின்றவர்களை வரவேற்பதற்கு மனமிறங்கி வருபவர்கள் என்பதை நிரூபித்து காட்டினோம். அதன் தொடர்ச்சியாக நான்காவது நிகழ்ச்சியாக சூரிய மகள் என்ற தலைப்பிலே யாரும் எதிர்பார்க்காத வகையில் சற்று ஆலோசனை செய்து கொண்டிருக்கும் போது என்னுடைய அன்பு தங்கை பர்வீன் சுல்தானா அவர்களும் பெருநகரத்துடைய மேயர் நம்முடைய பிரியா அவர்களும் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தினால் நன்றாக இருக்கும் என்றார்கள். எழுபத்தி ரெண்டு பெண்களை அழைக்கலாம் என்று முடிவெடுத்து மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவை பெறுவதற்கு சென்றிருந்தோம். முதல்வர் அவர்களே வடிவமைத்து முப்பத்தி ஐந்து வீர சூர பராக்கிரம பாண்டியனுக்கு இணையாக சாதனை புரிந்த முப்பத்தி ஐந்து நம்முடைய பெண் பேராளிகளை அடையாளம் காட்டி கொடுத்தார். அந்த நிகழ்ச்சி நடந்து இரண்டு நாட்கள் ஆனாலும் இன்றைய வரையில் முகநூல் பதிவிலே அதுதான் முதலிடத்தை பிடித்திருக்கிறது என்பதை பெருமையோடு கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். பங்கேற்ற முப்பத்தி ஐந்து நபர்களில் அன்பிற்கினிய நடிகை விஜயகுமாரி அவர்கள் உடல்நிலை உடல்நிலை குறைவு காரணமாக அந்த நிகழ்விலே பங்கேற்க முடியவில்லை. பங்கேற்றவர்களை பார்த்தால் பெரிய பெரிய தொழிலதிபர்கள், சாதனையாளர்கள், விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள், பேராசிரியர்கள், பத்திரிகையாளர்கள், தியாகம் செய்த தீயணைப்பு துறையை சார்ந்த அன்பிற்கினிய ஐஏஎஸ் பிரியா போன்றவர்கள் அந்த நிகழ்விலே பங்கேற்று மாண்புமிகு தமிழக முதல்வருடைய புகழ் இந்த பெண்கள் பங்கேற்கின்ற பொழுது சாதனை பெண்கள் வாழ்த்துகின்ற சாதனை முதல்வர் நிகழ்ச்சி நிச்சயம் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் வரலாற்றில் ஒரு மைல்கல்லாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்வுகள் தொடரும்.
இந்த நிகழ்ச்சிகள் தொடரும். இன்றைய நிகழ்ச்சியை எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட இன்று நடைபெறுகின்ற இந்த முப்பத்தி ஒன்பதாவது நிகழ்ச்சி அன்பிற்கினிய அருமையண்ணன் பிச்சாண்டி அவர்களும், அன்பிற்கினிய கிங்ஸ்லி அவர்களும், இனிய சகோதரி திறம்பட பெண்களுடைய முன்னேற்றத்தை பற்றி பேசி அமர்ந்திருக்கின்ற சிவநந்தினி அவர்களும் பங்கேற்கின்ற இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற ஆதவமணி அவர்களுக்கும், அவர்களுக்கு துணையாக இருந்த ஐசிஎஃப் முரளி அவர்களுக்கும், அருமை அண்ணன் நாகராஜன் அவர்களுக்கும், சந்துரு அவர்களுக்கும், மகேஷ் அவர்களுக்கும், சரிதா அவர்களுக்கும், இந்த வட்டத்துடைய மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் யோகப்பிரியா அவர்களுக்கும், அமுதா அவர்களுக்கும், அதேபோல் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் ஸ்ரீதனி மற்றும் சாரதா, நம்முடைய அருமை தாவூத் பி, அதேபோல் இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற ஏனைய வட்டக்கழக செயலாளர்கள், மாவட்டத்துடைய இளைஞரணி துணை அமைப்பாளர் தனசேகர், வட்டக்கழக செயலாளர்கள், அதேபோல் சென்னை பெருநகரத்துடைய மேயர் பிரியாராஜன் அனைவரையும் அன்போடு வரவேற்று இந்த நிகழ்வுகள் தொடரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு நமக்கான தேர்தல். நம்முடைய முதல்வரை, நம்முடைய இயக்கத்தின் தலைவரை, நம் இதயமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அன்பு தலைவரை முதலமைச்சர் ஆக்குவோம் என்ற சூளுரையை அவர் பிறந்த நாளிலே ஏற்றுக்கொண்டு அருமையண்ணன் பிச்சாண்டி அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைத்து நிகழ்ச்சியின் சார்பிலும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் இந்த பட்டாடையை அன்பாடையாக அணிவிக்கின்றேன்.